வரி செலுத்துவோரின் ஒவ்வொரு சதமும் பாதுகாக்கப்படும் எனவும் நாட்டில் உள்ள கருப்பு பொருளாதாரம் ஒழிக்கப்படும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
வரி சக்தி என்ற பெயரில் வரி வாரத்தை செயற்படுத்த அரசாங்கம் முடிவு செய்துள்ளதுடன் இன்று முதல் எதிர்வரும் ஏழாம் திகதி வரையான வாரத்தில் வரி செலுத்துதல் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த எதிர்பார்க்கப்படுவதாக உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டு வரையான நிதியாண்டுக்கான உள்நாட்டு இறைவரி திணைக்களத்திற்கு தொடர்புடைய வரி செலுத்தும் அறிக்கைகளை சமர்ப்பிப்பது உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் இணையதளம் ஊடாக பிரத்யேகமாக செய்யப்படும். மேலும் இந்த இணையதளம் இன்று காலை பொதுமக்களுக்காக அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டது. அதன்படி ஜனாதிபதியின் பங்கேற்புடன் முதலாவது வரி அறிக்கை உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் இணையதளத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. அதன்படி தேசிய வரி வாரத்தை முன்னிட்டு ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற ஆரம்ப நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி வரி செலுத்துவோரின் ஒவ்வொரு சதமும் பாதுகாக்கப்படும் என தெரிவித்தார்.
අපේ රටේ බදු පිළිබඳව තියෙන ආකල්පය මොකක්ද? එක පැත්තකින් තියෙනවා බදු නාස්ති වෙනවා කියන සාකච්ඡාවක් තිබෙනවා. අනිත් පැත්තෙන් තියෙනවා බදු මගහරිනවා කියලා සාකච්ඡාවක් තිබෙනවා. අනිත් පැත්තෙන් තියෙනවා බදු ගෙවීම විශාල ව්‍යාකූලත්වයක් පිළිබඳ සාකච්ඡාවකුත් තිබෙනවා. මේක හරි කරදරකාරී ක්‍රියාදාමයක් වගේ සාකච්ඡාවකුත් තිබෙනවා. ඒ වගේම බදු මගහැරීම සඳහා වූ ඒජන්සිස් ආයතනත් ගොඩනැගිලා තිබෙනවා. ඒ සඳහා උපදෙස් දෙන්න කොහොමද බදු වලින් මග අරින්නේ, කොහොමද රින්ගන්නේ වගේ උපදෙස් දෙන්න ආයතනයක් තිබෙනවා. මේ සියල්ල ඇති වී තිබෙන්නේ අපේ රටේ මේ බදු එකතු කර ගැනීම සඳහා තියෙන පරිපාලන යාන්ත්‍රණයක් සහ බදු වලට සිදු වූ විනාශයන් පිළිබඳ තියෙන සමාජ අවබෝධයත් සැලකිය යුතු ප්‍රමාණයකින් මේ තත්ත්වය ඇතිවීම සඳහා බලපෑම් කරලා තිබෙනවා කියලා අපි හිතනවා.
வரி செலுத்தும் அனைவரினதும் ஒவ்வொரு ரூபாயும் பாதுகாக்கப்படுவதை உறுதி செய்வோம். பொதுமக்களின் பணம் வீணடிக்கப்படுவதை தடுப்பதற்கான முதல் முன்மாதிரி இது. மக்களுக்கான வினைத்திறனான பொது சேவைகளை வழங்க டிஜிட்டல் மயமாக்கல் அறிமுகப்படுத்தப்படும். அரச இயந்திரத்திற்குள் காணப்படும் கருப்பு பொறிமுறையை உடைத்து அனைவரும் சட்டத்திற்கு கீழ்ப்படியும் வகையில் ஒரு செயல்முறை உருவாக்கப்படும். பொதுமக்களின் ஒவ்வொரு ரூபாயும் பாதுகாக்கப்படுவதை உறுதி செய்வதற்காக ஜனாதிபதியாக எனது சொந்த செலவினங்கள் முடிந்தவரை குறைக்கப்பட்டுள்ளன.
அண்மை கால வரலாற்றில் மற்றும் உலக வரலாற்றிலும் மிக குறைந்த வரி விதிக்கும் அரசாக நாம் மாறிவிட்டோம். இது நமது நாட்டை மீண்டும் ஒரு சாதாரண வரி முறைக்கு மாற்றுவதற்கான ஒரு முயற்சியாகும். வரி பணம் முழுமையாக பாதுகாக்கப்படும். யாராவது அதை தவறாக பயன்படுத்தினால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். அனைத்து குடிமக்களும் வரி செலுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் என அவர் தெரிவித்தார்.
බදු ගෙවන්නන් විසින් එක් රැස් කරගන්න ලද මුදල් නිසි පරිදි අත්‍යවශ්‍ය ශේ සඳහා යොදවනවා කියන සහතිකය අපි බදු ගෙවන්නට ලබා තියෙනවා. ඒක මුළුමනින්ම මටත් අපේ අමාත්‍ය මණ්ඩලයටත් අපේ දේශපාලන අධිකාරියට පැවරලා තියෙනවා. මම ඔබට එක සහතිකයක් දෙන්නම්. ඔබ ගෙවන කිසිදු බදු මුදලක රුපියලක්වත් දේශපාලන අධිකාරිය වංචා කරන්නේ නැහැ, නාස්ති කරන්නේ නැහැ කියන සහතිකය දෙන්න.
இதேவேளை நிதியமைச்சின் தற்போதைய செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்தன இந்த மாத இறுதியில் நிதியமைச்சின் செயலாளர் பதவியில் இருந்து ஓய்வு பெறுவார் என்றும் அதன் பிறகு ஆசிய அபிவிருத்தி வங்கியின் மாற்று நிர்வாக பணிப்பாளராக தனது கடமைகளை ஏற்றுக்கொள்வார் என்றும் ஜனாதிபதி தெரிவித்தார். மேலும் ஏராளமான நிறுவன சீர்திருத்தங்கள் மற்றும் சட்ட சீர்திருத்தங்கள் நிதி அமைச்சின் செயலாளர் என்ற வகையில் மஹிந்த ஸ்ரீவர்தன மேற்கொண்டுள்ளார். இந்த மாத இறுதியில் அவர் நமது நிதி அமைச்சின் செயலாளர் பதவியில் இருந்து விடை பெறுவார் என்று நினைக்கிறேன். இலங்கை உட்பட ஏழு நாடுகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஆசிய அபிவிருத்தி வங்கியில் மாற்று நிர்வாக பணிப்பாளராக கடமையாற்ற இந்த மாத இறுதியில் அவர் புறப்படவுள்ளார் என ஜனாதிபதி தெரிவித்தார்.
ඒ වගේම අපි මුදල් අමාත්‍යාංශ ලේකම්තුමා. මම දන්නවා අපි එතුමා කිව් පරිදිම අපි මෑත ඉතිහාසයේ සහ ලෝක ඉතිහාසයේ ඉතාමත් බදු අඩු ආදායම් සහිත රාජ්‍ය බවට පත් වුණා. ඒ නැවත යම් සාධාරණ බද්දකට අපේ රට පරිවර්තනය කිරීම සඳහා වූ වෙහෙසක් ආයතනික ප්‍රතිසංස්කරණයන්, නීතිමය ප්‍රතිසංස්කරණ විශාල ප්‍රමාණයක් අපේ මුදල් අමාත්‍යාංශ ලේකම්තුමා ඉටු කරා මහින්ද සිරිවර්ධන මැතිතුමා. එතුමා ගැන කියන්න ඕන විශේෂයෙන් මේ කාර්යයේදී මම හිතන්නේ මේ මාසයේ අග එතුමා අපේ මුදල් අමාත්‍යාංශ ලේකම් ධුරයෙන් විශ්‍රාම යනවා. එතුමා ආසියානු සංවර්ධන විකල්ප විධායක අධ්‍යක්ෂකවරයෙක් හැටියට ශ්‍රී ලංකාව ඇතුළු රටවල් හතක් නියෝජනය කරමින් ආසියානු සංවර්ධන බැංකුවේ විකල්ප විධායක අධ්‍යක්ෂ ධුරයක් දැරීම සඳහා එතුමා මේ මාසයේ අග යනවා. ඉතින් මම මේ අවස්ථාව මම එතුමාට උපයෝගී කරගන්න විශේෂයෙන්ම ස්තුතිවන්ත වෙන්න. මේ බදු ප්‍රතිසංස්කරණ සිදු කිරීමේදී එතුමා විසින් කළ කාර්යභාරය අපි අගයන්න ඕනකම තිබෙනවා.